SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தண்டனைகளுக்கு பயந்து ஒன்றிணைந்த கும்பல் யாழில் ஜனாதிபதி அனுர பகிரங்கம். இவர்தான் தலைவர் அனுரகுமாரவை புகழ்ந்துள்ள கருத்தினார். அனுராவின் இரட்டை நிலைப்பாடு அம்பலப்படுத்திய ரணில். மஹிந்தாவை வீட்டிலிருந்து துரத்தி அடிக்க தயாராகும் அரசாங்கம். இலங்கையிலிருந்து வருடத்துக்கு 40,000 புற்றுநோய் நோயாளிகள். டொனால்ட் ட்ரம்புக்கு விழப்போகும் பேரிடி பகிரங்க எச்சரிக்கை விடுத்த கனடா.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வங்கிகளை உடைத்தவர்கள், ஆஸ்திரேலியாவில் வெள்ளையர்களை ஏமாற்றியவர்கள், எரிபொருட்களை வைத்து மோசடி செய்தவர்கள் என அனைவருக்கு எதிராகவும் மேற்கொள்ளப்படும் விசாரணைகள் மற்றும் தண்டனைகளை நிறுத்த தற்போது ஒன்று சேர்ந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் யார் இணைந்தாலும் ஊழல்வாதிகளை தண்டிப்பதை நிறுத்தப் போவதில்லை என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு மேலிடத்தில் உள்ளவர்கள் யார் ஒன்றாக இணைந்தாலும் கீழ் இருக்கும் மக்கள் அரசாங்கத்துடன் நிற்பதாகவும் ஜனாதிபதி அனுர சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மக்கள் அரசாங்கத்துடன் மக்கள் இருக்கும் வரை இவ்வாறான ஒன்றிணைவுகள் வெற்றி பெறாது என்றும் ஜனாதிபதி தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார். அரசியல்வாதிகள் கடுமையான விதிகள் மற்றும் விதிமுறைகள் மூலம் மக்களை அடக்கக்கூடாது, மாறாக மக்களை மேன்மையுடன் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். அதே நேரம் அரசியல்வாதிகள் மக்களிடையே கலந்து அனைத்து இன மற்றும் மத குழுக்களையும் ஒருவருக்கொருவர் நேசிக்க வைக்க முயற்சிக்க வேண்டும் என்று அவர் கம்பஹாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது தெரிவித்துள்ளார். கோபத்துடனும் வெறுப்புடனும் நீண்ட போர் நடத்தப்பட்டது. ஆனால் இப்போது ஒருவருக்கொருவர் நேசிக்க வேண்டிய நேரம் இதுவாகும் என கர்தினால் ரஞ்சித் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று வடக்குக்கு விஜயம் செய்த போது யாழ்ப்பாணத்தில் மக்கள் அவரை எவ்வாறு அரவணைத்தார்கள் என்பதை காணக்கூடியதாக இருந்தது. இதன் மூலம் தெற்குடன் சமரசம் செய்ய வடக்கில் உள்ள மக்களிடையே மிகுந்த விருப்பம் இருப்பதை காண முடிகிறது. இந்த நிலையில் ஒரு தலைவர் மக்களிடையே எவ்வாறு சென்று அவர்களை மேன்மையுடன் அரவணைக்க வேண்டும் என்பதை காட்டியதன் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்ற அரசியல் தலைவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்துள்ளார் என்றும் கர்தினால் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் இரட்டை நிலைப்பாடு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அம்பலப்படுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது வசிக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்தின் வாடகை மதிப்பீடு லட்சங்களில் இருப்பதாகவும் அதன் காரணமாக அவர் அதனை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் ஜனாதிபதி அண்மை காலமாக தொடர்ந்து வலியுறுத்தியுள்ளார். அது மாத்திரமின்றி மஹிந்த ராஜபக்ச தானாக வெளியேறாது போனால் தான் பலவந்தமாக வெளியேற்றப் போவதாகவும் அவர் அச்சுறுத்தல் விடுவித்துள்ளார். எனினும் கடந்த நல்லாட்சி காலத்தில் குறித்த இல்லத்தை மஹிந்தாவுக்கு வழங்குவதற்கான கலந்துரையாடலின் போது அனுராவும் பங்கேற்றுள்ளதாக, அவரது சம்மதத்துடனேயே குறித்த வீடு மஹிந்தாவுக்கு ஒதுக்கப்பட்டதாகவும் ரணில் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள ரணில், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியுற்ற பின்னர் அவருக்கு உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்றை வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதில் நான் முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிக குமாரதுங்க, மைத்திரிபால சிறிசேன மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தோம். அதன்போது எடுக்கப்பட்ட ஏகமனதான தீர்மானத்தின் பிரகாரமே மஹிந்தாவுக்கு குறித்த உத்தியோகபூர்வ இல்லம் ஒதுக்கப்பட்டது என்றும் ரணில் விக்ரமசிங்கே தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற்றுமாறு எழுத்து மூலம் அறிவிக்காவிட்டாலும் அதற்கான சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் தயாராகி வருவதாக தெரிவித்துள்ளார். இதனை பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல மேலும் தெரிவித்துள்ளார். 30,000 சதுர அடி 5 ஆண்டுகள் முன்னாள் ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் அதை பற்றி யோசித்து பாருங்கள். செல்லவில்லை என்றால் இன்னும் சில நாட்களில் அதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம். இதன்படி சட்ட ரீதியாக வெளியேற்ற வேண்டி வரும். இப்போதே சென்றுவிட்டால் கௌரவமாக இருக்கும். இனி அவரே யோசிக்க வேண்டும் என பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல மேலும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் 1000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாக மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்களில் 30% பேருக்கு லுகேமியாவில், 25% பேருக்கு மத்திய நரம்பு மண்டல புற்றுநோய் இருப்பதாகவும் மகரகம அபோஷ மருத்துவமனையின் இரத்த புற்றுநோய் நிபுணர் டாக்டர் புத்திக சோமவர்த்தன கூறியுள்ளார். இந்த நாட்டில் ஆண்டுதோறும் சுமார் 40,000 புற்றுநோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் அவர்களில் 4,000 பேர் ரத்தம் தொடர்பான புற்றுநோய் நோயாளிகள் என்றும் அவர் கூறியுள்ளார். அதேவேளை மூன்றில் ஒரு பங்கு புற்றுநோய் தடுக்கக்கூடியவை என நிபுணர் வைத்தியர் புத்திக சோமவர்த்தன கூறுகின்றார்.
உலகச் செய்திகள்.
கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ அல்லது கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்காவை கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கனடா எச்சரிக்கை விடுவித்துள்ளது. கனடா மீது டொனால்ட் ட்ரம்ப் 20% வரியை விதிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம் எரிபொருட்களை நிறுத்துவோம் என்றும் கனடா தெரிவித்ததென வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் எரிபொருளை நம்பி நாங்கள் இல்லை, கனடாவின் எரிபொருளை நம்பித்தான் அமெரிக்கா இருக்கிறது என்று கனடிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு இருக்க அமெரிக்கா எங்கள் மீது கூடுதல் வரியை விதிப்பது சரியாக இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கனடாவின் எரிபொருட்களை அமெரிக்கா வாங்க முடியாது. மாறாக ரஷ்யாவிடம் எரிபொருட்களை வேண்டுமென்றால் வாங்கிக் கொள்ளலாம் என்று கனடா அமெரிக்காவை எச்சரித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கனடா மீது 25% வரி விதிக்கும் பட்சத்தில் நாங்கள் அமெரிக்காவிற்கு எரிபொருளை வழங்க மாட்டோம் என்றும் கனடா அறிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தண்டனைகளுக்கு பயந்து ஒன்றிணைந்த கும்பல் யாழில் ஜனாதிபதி அநுர பகிரங்கம். இவர்தான் தலைவர் அனுரகுமாரவை புகழ்ந்துள்ள கருத்தினார். அனுராவின் இரட்டை நிலைப்பாடு அம்பலப்படுத்திய ரணில். மஹிந்தாவை வீட்டிலிருந்து துரத்தியடிக்க தயாராகும் அரசாங்கம். இலங்கையிலிருந்து வருடத்துக்கு 40,000 புற்றுநோய் நோயாளிகள். டொனால்ட் ட்ரம்புக்கு விழப்போகும் பேரிடி பகிரங்க எச்சரிக்கை விடுத்த கனடா.